Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் நாலு அஞ்சு நாலாக அஞ்சு நிமிஷம் இருக்குது. அப்பா வந்து இப்போ தான் எந்திரிச்சு போயிருக்காங்க. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சிருக்காங்க போல். ஏன்னா மழை வந்துட்டுருக்கு. மழை ரொம்ப ஹெவியாக இல்லை, ஆனால் லைட்டாக பெய்யுது. அதனால் கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சிட்டாங்க போல். இப்போ தான் வெளியில் போயிருக்காங்க. இப்போ குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. பேகு பக்கெட்லாம் கொண்டு போகும்போது நான் கதவு திறந்து விட்டுட்டு அங்கே நின்றுட்டு இருந்தேன். அவங்க கிளம்பிட்டாங்க. இப்போ மழை லைட்டாக வந்துட்டுருக்கு. சரி, நான் கதவை சாத்திட்டு உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்துட்டு அப்புறமா வந்து வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு பெட்ஷீட் அப்பா படுத்திருந்தது அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பசங்களை எழுப்புனேன். பசங்களும் எந்திரிச்சு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா வந்து கிளம்பும் போது நாலு இருபது ஆகிடுச்சு இன்றைக்கி. எப்போவுமே நாலு மணிக்கு கிளம்பிடுவாங்க. இன்றைக்கி நாலு இருபது ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் தண்ணி குடிச்சிட்டு யோகா பண்ண ஆரம்பிச்சிட்டேன். யோகாலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களை எழுப்ப ஆரம்பிச்சிட்டேன். பசங்களும் வந்து உடனே எந்திரிச்சிட்டாங்க. மழை வந்துட்டு இருக்கிறதுனால சரி கொஞ்சம் லேட்டாக எழுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பும் போதே ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் குழந்தைங்க ரெண்டு பேரையும் இப்படி பொறுமையாக எழுப்பிட்டு அதுக்கப்புறமா அவங்க பல் தேய்ச்சி ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்த உடனே ஹெல்த் மிக்ஸ் பவுடர், அதுக்கப்புறம் பால் பால் வந்து நேற்று நைட்டு மீதியான பிளா பால் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தது. அதை எடுத்து வெளியே வச்சு ரூம் டெம்பரேச்சர் வந்த உடனே காலையில் எந்திரிச்ச உடனே எடுத்து வெளியே வச்சுருவேன். அதுக்கப்புறம் ரூம் டெம்பரேச்சர் வந்த அப்புறமா அதை மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுப்பேன். அதை ஹெல்த் மிக்ஸில் வெறும் பால் மட்டும் ஆட் பண்ணி நம்ம கொடுத்தா போதும். ஆல்ரெடி கல்கண்டு ஆட் பண்ணியிருக்கிறதுனால. அதுக்கப்புறம் குழந்தைங்க தலையில் எண்ணெய் வச்சு அவங்க தலை சீவி அவங்கள டியூஷனுக்கு கிளம்பி சொல்லிட்டேன். கொஞ்ச நேரம் டைம் இருக்குது டியூஷன் போக அப்படின்றதுனால அவங்க வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க டிவி பார்த்துட்டு. பெரியவர் மட்டும்தான் இன்றைக்கி டியூஷன் கிளம்புனாரு. சின்னவருக்கு வந்து தலையில் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம், அது அப்புறமா சொல்கிறேன். அதுக்காக மெடிக்கல் போகணும். அப்புறம் பாத்திரம் கழுவலான்னு வெளியே வந்தால் எங்கள் மூத்தார் வந்து வீட்டு பின்னாடி நெல்லெல்லாம் அந்த பயிரெல்லாம் பிடுங்கி எடுத்துகிட்டு இருந்தாங்க. எடுத்துகிட்டு போய் நடுறதுக்கு அவங்க இருந்ததை நான் கவனிக்கல, வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறமா பாத்திரத்தை அங்கேயே வச்சுட்டு அப்படியே உள்ளே போயிட்டேன். அவங்க வெளியில் இருக்கிறதுனால நான் வெளியே வரமாட்டேன் இப்போதைக்கு. அவங்க வேலை முடிச்சுட்டு கிளம்புன அப்புறமா தான் வெளியே வருவேன். ஒடிசாவில் வந்து மூத்தார் இருக்காங்கன்னா அவங்க பக்கத்தில் வந்து போகக்கூடாது, அவங்க இருக்கிற இடத்துல அவங்க போகக்கூடாது, ரொம்ப மரியாதை கொடுக்கணும். அதோடு வந்து அவங்க சாப்பிட்ட தட்டெல்லாம் நம்ம தொட வேண்டிய கிடையாது. அந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷன் இருக்குது இங்கே. அவங்கள பார்த்தா நம்ம தலையில் வந்து முக்காடு ஃபுல்லாக போட்டுக்கணும், முகத்தை நம்ம நம்ம முகத்தை அவங்க பார்க்காத மாதிரி. அதனால் எங்கள் சின்ன பையன்கிட்ட ஃபோன் வந்து வச்சுட்டு இருந்தான், விளையாடிட்டு இருந்ததுனால வெளியில் பெரியப்பா என்ன பண்ணுறாங்க, மாமா நீ தான் எல்லா பக்கமும் வீடியோ எடுக்கிறேன், நான் போய் ஒரு வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் வந்து இங்கே வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டான். வீடியோ எடுத்துகிட்டு வந்த அப்புறமா தான் நான் பார்த்தேன், ஒரே இடத்துல நின்றுட்டு ஃபுல்லாக ரெண்டு மூணு நிமிஷம் வரைக்கும் எடுத்துகிட்டு இருந்தார். நான் அதை வந்து கட் பண்ணிவிட்டு சின்னதாக வந்து ஆட் பண்ணேன். அதோட ஸ்பீட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணேன்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வீடியோ வந்து லென்த்தாக இருக்குது, கொஞ்சம் ஷார்ட் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து சரி கொஞ்சம் கொஞ்சமாக ஷார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து ஷார்ட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சின்ன சின்ன கிளிப்ஸாக ஆட் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்பீட் பண்ணியும் போட்டிருக்கேன். ஏன்னா காலையில் ஃபோர் ஓ கிளாக்லேருந்து நைட் நைன் ஓ கிளாக் வரைக்கும் வீடியோ பண்ணுறதுனால கொஞ்சம் வந்து பெருசாக போயிடுது. ஓகே, இதுக்கு மேலே சின்ன கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு ஸ்பீட் பண்ணி போடுறேன். அதுக்கப்புறம் கொண்டக்கடலை நேற்று நைட்டு ஊற வச்சுட்டு அவங்க போன அப்புறமா நான் போய் குளிச்சுட்டு வந்து கொண்டக்கடலை ஊற வச்சுருந்ததை ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வந்து ஒரு நாலு விசில் போல் விட்டுட்டேன். இந்த கொண்டக்கடலை வந்து நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் எங்கள் மாமனார் வந்து சாப்பிடுவாங்க. பல்லுக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதனால் நல்லா வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கல்கண்டு எடுத்து ஒரு கவரில் போட்டு அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு கவரில் நல்லா டைட்டாக வச்சு அதை நல்லா இந்த மாதிரி அடித்து சின்ன சின்னதாக பவுடர் பண்ணிக்கிட்டேன். ஹெல்த் மிக்ஸ் பவுடர் நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நைட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நைட் ஆகிடுச்சு. பசங்கக்கிட்ட கொடுத்து விடல, மழை வர மாதிரி இருந்ததுனால. இப்போ வந்து காலையில் குளிச்சுட்டு வந்த உடனே இதை நல்லா இடித்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ஆல்ரெடி எக்ஸ்ட்ராவாக வந்து இடிச்சிருந்தேன். பெரிய பெரிய துண்டாக இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அப்புறமா வந்து தண்ணி வந்து நம்ம ஊற வச்சு குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும், எப்போயாச்சும் வயிறு சூடாக இருக்கும்போது. அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு நேற்று அரைச்சி பாதி வச்சுருந்தது ஃப்ரிட்ஜில், அதையும் எடுத்து ரூம் டெம்பரேச்சராக வர வெளியே வச்சுட்டேன். அடுப்பு மேலே கொஞ்சம் வெல்லம், அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஒரு காய்ச்சி மட்டும் காய்ச்சி அதை அப்படியே வடிகட்டி இந்த உளுத்தம்பருப்பு மிக்ஸில் ஊற்றிக்கலாம். வெல்லம் வந்து ஒடிசாவில் இந்த மாதிரி தான் கிடைக்கும். தண்ணி வெல்லம்னு சொல்லுவாங்க, பானிகுடோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து காய்ச்சி இந்த மாதிரி உளுத்தம்பருப்பில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கலக்கிக்கணும். ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கிண்ணம் எடுத்து அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் நல்லா தடவி நாலு பக்கமும் அதில் இதெல்லாம் ஊற்றி வச்சு அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சு இல்லை கடாய் வச்சு அதில் அடியில் தண்ணி ஊற்றி மேலே வந்து ஸ்டாண்ட் வச்சு இதில் இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து திராட்சையெல்லாம் ஆட் பண்ணி இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மீதி இருந்த மாவை மறுபடியும் ஏன் ஊற்றணும்னு சொல்லி தவாவில் வந்து சின்ன சின்னதாக ஊற்றிட்டேன். பார்க்க இந்த மாதிரி இருந்தது. வெல்லத்தினால கலர் வந்து ஃபுல்லாக வந்து பிளாக் ஆன மாதிரி தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் இது வந்து ரெடி பண்ணதையும் எடுத்து நல்லா வெந்துருச்சு. நாலு சைடு வந்து கரண்டியில் எடுத்து விட்டுட்டு அப்படியே ஒரு த திருப்பு திருப்புனா உடனே வந்துடும். ஏன்னா எண்ணெய் ஆட் பண்ணியிருந்ததுனால. இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்து இந்த ஸ்நாக்ஸ் ரெடியாக இருந்தது. இப்போ குழந்தைங்களுக்கு காலையில் கொஞ்சம் கொண்டக்கடலை, அப்புறம் இந்த ஸ்நாக்ஸு, உளுத்தம்பருப்பில் வேக வச்ச ஸ்நாக்ஸு. ஆக்சுவலி உளுத்தம்பருப்பில் வேக வச்ச ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் கன்சிஸ்டன்சி. அதுக்கப்புறம் சரி சாப்பிட்டு முடித்த உடனே இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போகணும், ஹாஸ்பிட்டல் போக போகிறேன். பசங்களை கூட்டிகிட்டு ரெண்டு பேரையும் தனியாக வந்து எங்கேயும் வெளியில் போகக்கூடாது. அதனால் பையனுக்கு உடம்பு சரியில்லைனால பையனை கூப்பிட்டு போகிறேன். கூட வந்து எங்கள் பெரிய பையனையும் கூப்பிட்டுக்கிட்டு போனேன்.
அதுக்கப்புறம் வீட்டில் விட்டுட்டு போனாலும் மனசு கஷ்டமாக இருக்கும், என்ன பண்ணாலும் எது பண்ணணும்னு சொல்லிட்டு. அதனால் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டேன். ஒடிஷாவில் வந்து வெளியில் நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கும்போது வெளியில் கிளம்பும் போது இந்த மாதிரி தலையில் துணி வச்சுக்கணும், ஓரளவுக்கு வந்து முகத்தை மூடுன மாதிரி. அதுக்கப்புறம் வெளியில் போன அப்புறமா சிட்டி ஏரியாவுக்கு போன அப்புறமா நம்ம வந்து துணி அந்தளவுக்கு வைக்க தேவையில்லை, கரெக்டாக வச்சாலே போதும். இல்லை பின்னாடி முது முதுகு மேலே மட்டும் போட்டு வச்சுக்கிட்டா கூட போதும். இப்போ பஸ்ஸில் ரொம்ப நேரம் போன அப்புறமா ட்ராவல் பண்ணி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஏன்னா வில்லேஜில் இது வந்து மினி பஸ் மாதிரி எல்லா இடத்துலையும் நின்று நின்று போவாங்க. வீட்டு வாசல்லையே வந்து இந்த பஸ்ஸு போகும். அதுவும் இல்லாமல் ரொம்ப வந்து லேட்டாகும், ஒரு ஒரு இடத்துலையா நின்று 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 போவாங்க. கொஞ்சம் தூரம் நல்லா ட்ராவல் பண்ணி வந்த அப்புறமா வந்து ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வந்துட்டோம். சக்கியப்பணம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஏரியா பேர், சக்கி கோபால். அங்கே தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து பஸ்ஸில் போகும்போதே சின்ன பையன் தூங்கிட்டான், அவனுக்கு உடம்பு முடியலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வந்த உடனே இங்கே கொப்பபந்து தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாச்சு எல்லாம் வச்சுருப்பாங்க. இங்கே மெழுகில் செஞ்ச ஸ்டாச்சு, அதுக்கப்புறம் பழைய காலத்து வீடு, அவங்க வாழ்ந்த வீடு இந்த மாதிரி மண்ணில் செஞ்சது. இதெல்லாம் வந்து நான் ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடியே விலாகில் போட்டிருந்தேன். அங்கே வந்து கோயில் ஒன்று இருக்கும். இந்த மாதிரி இந்த இடத்து வரைக்கும் ஒரு சில பஸ் வந்து வரும். அந்த பஸ் வந்து ஒருவேளை இந்த பஸ் மிஸ் பண்ணிட்டா அந்த பஸ்ஸில் வரலாம். இந்த இடத்து வரைக்கும் வந்துட்டு இங்கேருந்து ஆட்டோவில் போக வேண்டியிருக்கும். இல்லைனா வீட்டிலேருந்து யாராச்சும் வண்டியில் வர சொல்லிட்டு கிளம்பிக்கலாம். இந்த இடத்து பேர் சுவாண்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே வந்து நிறைய பார்க்கெலாம், ஒரு பெரிய பார்க் ஒன்று இருக்குது, சுற்றி பார்க்க இடம் இருக்கும். அதில் வந்து டிக்கெட் பண்ணிவிட்டு பசங்களை விளையாட விடுவாங்க. ப்ளஸ் வந்து அந்த மெழுகு சிலையெல்லாம் பார்க்குறதுக்கு அது உள்ளேயும் நல்லா சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அந்த கோபந்து தாஸ் அப்படின்றவங்க அவங்க போராட்ட டைமில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு பெரிய நதி. இந்த நதி வந்து எங்கள் ஓ நாத்தனார் வீட்டு சைடில் வந்து போகும். சிஎஸ் சிஹெச்சி சக்கி கோபால் பூரி அப்படின்னா இது வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் டெலிவரி பார்க்குறது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்லாம் பார்ப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து ப்ரைவேட்டில் மெடிக்கல் இருக்குது. கவர்மெண்ட்டில் வந்து மெடிசன் ஒரு தடவை வாங்கிட்டு வந்தேன். அது வந்து அவங்க நல்ல மெடிசன் கொடுக்கல, பேராசிட்டமால் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வேறு ஒரு சிரப் ஒன்று கொடுத்துருந்தாங்க ஜஸ்ட்டு வந்து. அதுக்கப்புறம் அது செட் ஆகலை. அதனால் இங்கே ஆப்போசிட்டில் வந்து பெரிய மெடிக்கல் இருக்குது. அது இன்னும் ஓப்பன் பண்ணனால பசங்க அதுக்குள்ளே ஏதாவது சாப்பிட்டுட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்தால் ஒரு பீஸா கடை ஒன்று இருக்குது. இதில் வந்து பெட்டிஸ், பீஸா இது மாதிரி ஐட்டம்ஸ், வெஜ் ஐட்டம்ஸ்லாம் கிடைக்கும். அதனால் இங்கே வந்து எப்போவுமே வந்தால் ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. இப்போ வந்து ஹஸ்பண்ட் வெளியில் இருக்காங்கனால நானும் பசங்களும் வந்தோம். வந்துட்டு இங்கே பீஸா ஒன்று சொல்லிவிட்டு பசங்க நான் மூணு பேரும் ஷேர் பண்ணி தான் சாப்பிட்டோம். ஏன்னா ஆல்ரெடி வீட்டில் வந்து சாப்பிட்ருந்தோம் ஒரு நைன் தேர்ட்டி போல்.
பசிக்கலை, ஜஸ்ட்டு வந்து குழந்தைங்களுக்கு ஆசையாக இருக்கனால ஒரு பீஸா ஒன்று வாங்கி கொடுத்தோம். மோஸ்ட்லி வந்து நிறைய டைம் இங்கே வர முடியாது, எப்பயாச்சும் ஒரு டைம் தான் வருவோம். அதனால் சரி வரும்போது அவங்க அப்பா சொல்லுவாங்க, நல்லா வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட்லாம் வாங்கி கொடு, நல்லா சாப்பிடட்டும், நல்லா ஜூஸ்லாம் குடிக்கட்டும், வெளியில் வந்து போகும்போது வரும்போது தான் வாங்கி கொடுத்தா பசங்க நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு அங்கேருந்து சாப்பிட்டுட்டு வெளியே வந்தால் தயிர் வடை கடையெல்லாம் இருந்தது. அங்கெல்லாம் சாப்பிட்றீங்களான்னு கேட்டால் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து ஒரு விளையாட்டு பொருள் கடை, அங்கே பார்த்த உடனே இது வாங்கணும் அது வாங்கணும்னு சொல்லிட்டு அதை ப உள்ளே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் உள்ளே உள்ளே போயிட்டு ஒரு ரெண்டு செட்டு வளையல் மட்டும் வாங்கினேன். ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு டைம் ஆகிடும், அதனால் வேறு எதுவும் ஷாப்பிங் பண்ணலை. ஜஸ்ட் வந்து நான் வளையல் ஒரு ரெண்டு டசன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஒரு ரெண்டு லட்டி வாங்கியிருக்கேன். அது என்னென்னு அப்புறமா சொல்கிறேன். அதுக்கப்புறம் கிளினிக்கு வந்தேன். இங்கே வந்து இப்படி தான் இருக்கும் இந்த கிளினிக்கு. நல்ல பெரிய ரூம் மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரு ஒரு ரேக் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு இடத்துல பல் டாக்டர், ஒரு இடத்துல கைனகாலஜிஸ்ட், ஒரு இடத்துல ஸ்கின் ப்ராப்ளம், ஒரு இடத்துல பீடியோக்யூர், ரெண்டு பேர் நாலு டாக்டர் இருக்காங்க. அதுக்கப்புறம் சின்ன பசங்களுக்கு பார்க்குற டாக்டர்கிட்ட என் பையனுக்கு பார்த்தேன். அவங்க வந்து சிடி ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. அதனால் சரி பஸ்ஸில் அங்கேருந்து சக்கிகோபால்லேருந்து பஸ்ஸில் உட்காந்து பூரி வரைக்கும் போகணும். ஆக்சுவலி வந்து பையனுக்கு ஒரு நாலு மாதம் முன்னாடி கீழே விழுந்துட்டான் விளையாடும்போது. பின்னாடி தலையில் வந்து அடிபட்டுச்சு. அப்போத்துலேருந்தே பயமாகவே இருந்தது, ஐயோ குழந்தைக்கு வந்து பின்னாடி அடிபட்டிருக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அது வந்து கொஞ்சம் வீங்கின மாதிரி இருந்தது. உடனே போய் டாக்டர்கிட்ட காமிச்சோம், கொஞ்சம் வீங்கின மாதிரி இருந்தது. அவங்க வந்து ஒன்றும் இல்லை பரவாயில்ல, ஐஸ் வைங்க, ஐஸ் வாட்டர் வந்து அங்கே வைங்க சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, நாலு மாதம் ஆயிடுச்சு. குழந்தை ஓடும்போது ஓடி வரும்போதெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொன்னான். இப்போ அது மேலே வந்து ஏதாவது ஒரு சின்ன குரு மாதிரி வந்திருக்கு. அதனால் வந்து சரி அதையும் பார்த்துடலாம், ரொம்ப நாள் ஆச்சு, அது வந்து குழந்தைக்கு வலிச்சிட்டே இருக்கே, ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கும் ரொம்ப மனசு கஷ்டம், எனக்கும் வந்து குழந்தை வலிக்குதுன்னு சொல்லும் போதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். அதனால் சரி எதுக்கும் ஒரு தடவை பா காமிச்சிடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். பூரிக்கு வந்து பஸ்ஸில் இறங்கிட்டு அங்கேருந்து அந்த குட்டி குட்டி ஆட்டோ மாதிரி இருக்கும், அதில் வந்து உட்காந்துட்டு அங்கேருந்து வந்து ஹாஸ்பிட்டல்கிட்ட வந்துட்டேன். ஹாஸ்பிட்டல் வந்து இங்கே ந பூரி ஜெகநாத் கோயிலுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் நடுவில் தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கேருந்து இறங்கி பஸ் ஸ்டாண்டுக்கு அந்த பக்கமாக அப்படியே நேராக வந்துட்டோம். உள்ளே கேட்டு கேட்டு எனக்கு வந்து நான் இது வரைக்கும் வந்ததே இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் பூரி மெடிக்கலுக்கு வரது. சரி பொறுமையாக வந்து பசங்க ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் உள்ளே வந்துட்டேன். வெளியில் வந்து செக்யூரிட்டிக்கிட்டே எல்லாருக்கிட்டையும் ஒரு ஒருத்தர்கிட்டயா கேட்டு கேட்டு பொறுமையாக வந்து அப்படியே உள்ளே வந்த அப்புறமா அவங்க வந்து டோக்கன் போட சொன்னாங்க. டோக்கன் போட்டுட்டு டோக்கன் போட்ட அப்புறமா நீங்கள் வந்து டோக்கன் போட்டுட்டு அதுக்கப்புறமா வீடியோ கிட்ட போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து ரொம்ப ஆளுங்க லைனாக இருந்தாங்க. ஆல்ரெடி வந்து நான் பஸ் ஸ்டாண்டில் வந்து சக்கியகோபாலில் இறங்கும் போதே பதினோரு மணி ஆயிடுச்சு. அங்கேருந்து பன்னெண்டு மணிக்கு தான் டாக்டர் வந்தாங்க. பன்னெண்டு மணிக்கு டாக்டர்கிட்ட பார்த்துட்டு அதுக்கப்புறம் பன்னெண்டு காலுக்குள்ளே வந்து கிளம்பிட்டு அங்கேருந்து கிளம்பி பஸ் ஸ்டாண்டில் வந்து அங்கேருந்து மறுபடியும் சக்கியகோபாலில் பஸ் ஏறி பூரி வந்து பூரியிலேருந்து ஆட்டோ பிடிச்சி மறுபடியும் மெடிக்கலுக்கு வந்து அங்கே பார்த்தா கரெக்டாக டைமு ஒரு மணி ஆயிடுச்சு. ஒரு மணி ஆனவுடனே பீடியாக்யூர் அந்த டிபார்ட்மெண்ட் வந்து மூடிட்டாங்க. சரி என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு குழந்தை வேறு ரொம்ப டயர்டாகிட்டாங்க ஆட்டோவில் பஸ்ஸில் மாறி மாறி வந்ததில். சரின்னு சொல்லி அங்கேருந்து மறுபடியும் மேலே வந்து வார்டு இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அங்கே கேட்டதுக்கு இங்கே லேட் ஆகுது, அங்கே போய் பாருங்கன்னு. அங்கே போய் பார்த்ததுக்கு அவங்க வந்து சர்ஜரி டாக்டர்கிட்ட போய் பாருங்கன்னுட்டாங்க. அங்கே போய் பார்த்தா அவங்க வந்து சிடி ஸ்கேன் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தாங்க. சக்கியகோபால் மெடிக்கல்லையே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ப்ரைவேட்டில் பார்க்கும்போது நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் சிடி ஸ்கேன் பண்ண சொல்லி சொல்லுங்கள் பூரியில் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்தால் டேரெக்டாக போ பண்ண சொன்னால் பண்ண மாட்டாங்க. அதனால் ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுக்கு அந்த டிபார்ட்மெண்ட் போய் அவங்க எழுதி கொடுத்தா தான் பார்ப்பாங்க. அதனால தான் சில்ட்ரன்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சர்ஜரி டிபார்ட்மெண்ட்டுக்கும் ரெண்டு இடத்துலையும் போனேன். அவங்க வந்து அங்கே எழுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தொட்டு பார்த்துட்டு தலையில் ஆமாம் இது வந்து சிடி ஸ்கேன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வாங்கிட்டு போகிறதுக்கு முன்னாடி சரி பசங்களுக்கு சாப்பாடு ஏதாவது கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த ஃபைவ் ருபீஸ் மீல்ஸ் வந்து நான் நிறைய தடவை கேள்விப்பட்டிருந்தேன். ஒடிஷாவில் வந்து இந்த மாதிரி அங்கங்கே வந்து இந்த மா ஹோட்டல் இருக்கும். நம்ம எப்படி அம்மா ஹோட்டலோ அந்த மாதிரி தான். ஆனால் அம்மா ஹோட்டல் மாதிரி இது இல்லைங்க. சாதம் மட்டும்தான் கொடுப்பாங்க. அஞ்சு ரூபா ஒரு சாதம். சாதம்க்கு டால்மா, வெறும் சாதம் வெறும் டால்மா அது மட்டும் தான் கொடுத்தாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து சுத்தமாக வந்து நல்லாவே இல்லை. டால்மாலாம் ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தது. அதோட சாதமும் வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்தது, நல்லா இல்லை. சாப்பாடு வந்து நல்லா இல்லைன்னு சொல்லவே கூடாது, அது தப்பு. நான் வந்து டேஸ்ட்டுக்காக சொல்கிறேன், அதோட ருசி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே வந்து வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டினேன். அவங்க கொஞ்சம் தான் சாப்பிட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி வரும்போதே ஜூஸ்லாம் வாங்கி கொடுத்து தான் கூட்டி வந்தேன். சாப்பிட்டுட்டு சிடி ஸ்கேனில் வந்து ரொம்ப நேரம் லைனில் நின்று கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு லைனில் நின்று. அதுக்கப்புறம் அவங்க டோக்கன் கொடுத்து அதுக்கப்புறம் சிடி ஸ்கேன் வந்து ஆல்ரெடி எல்லாருக்கும் வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறமா ஒன் மந்த்துக்கு அப்புறமா வந்து டோக்கன் போட்டு கொடுத்துட்ருந்தாங்க. எனக்கு என்னன்னு தெரியல, கடவுள் புண்ணியத்தில் உடனே வந்து ஒன் ஹவரில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அப்படியே ஆச்சரியமாயிட்டேன். என்னன்னு கேட்டதுக்கு சின்ன குழந்தைங்க இல்லைங்களா, அதுவும் பிரெயின் வேறு, அதனால உடனே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க போல். அவங்களும் சரி உடனே பண்ணிட்டு சொல்லிட்டு ஒன் ஹவர் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஒன் ஹவருன்றது ரெண்டு மணி நேரம் ஆகிடுச்சு. ஆனால் பரவாயில்ல, குழந்தைக்கு நம்ம பண்ணி முடித்தா போதும்னு சொல்லிட்டு சிடி ஸ்கேன் பண்ணி முடிச்சுட்டு அவங்க ரிப்போர்ட் நாளைக்கு காலையில் ஏழு மணிக்கு வாங்கிக்க சொன்னாங்க. ஃபோட்டோ மட்டும் இப்போ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டோம். இந்த இடம் வந்து தெரியும் இல்லைங்களா, சுவாண்டோன்னு சொல்லிட்டு போகும்போது காட்டினேன் ஒரு ஆறு. அங்கே வரைக்கும் பஸ்ஸில் வந்து வந்துட்டேன். இங்கேருந்து பஸ் வந்து ஆல்ரெடி போயிடுச்சு. லாஸ்ட் பஸ் வந்து ஃபைவ் ஃபைவ் ஓ கிளாக் தான் அது போயிடுச்சு. நாங்கள் வரத்துக்குள்ளே செ சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடுச்சு. வந்துட்டு இங்கே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு வீட்டுக்கு ஃபோன் பண்ணேன். அங்கேருந்து ஆட்டோ கூட்டிகிட்டு வந்து குட்டி பையன் வந்து ஆட்டோவில் வந்திருந்தான். அவன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டான். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தோடனே பசங்க இதுதான் விளையாடுற பொருள் வாங்கியிருந்தாங்க. இதெல்லாம் வச்சு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் விளையாடுறதுக்குள்ளே நான் வேறு ஏதாவது சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். நான் வந்தோம்
வந்தோம். வந்துட்டு கொஞ்சம் ட்ரெஸ்லாம் மாட்டின அப்புறமா தான் ஃப்ரீயாக இருக்குது. ரொம்ப வந்து இன்னைக்குள்ளே என்னன்னு தெரியல, ரொம்ப வேலையாயிடுச்சு. சின்ன பையனுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு அவன் கீழே விழுந்து அந்த இடம் வந்து வலிச்சிட்டே இருந்ததுனால ரொம்ப நாள் முன்னாடி இருந்து சரி ஒரு சிடி ஸ்கேன் பண்ணி பார்க்கணும் பண்ணி பார்க்கணுன்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தோம். திடீர்னு வந்து இப்போ அந்த இடத்துல வந்து ஏதாவது சின்னதாக ஒன்று எலும்பி இருந்தது. அதனால் வந்து சரி நம்ம செக் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளினிக் போனால் அவங்க வந்து நீங்கள் எதுக்கும் ஒரு சிடி ஸ்கேன் பண்ணி பார்த்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. ப்ரைவேட்டில் பார்த்ததுக்கு அவங்க வந்து கவர்மெண்ட்டில் நீங்கள் சிடி ஸ்கேன் பண்ணிங்கன்னா ஃப்ரீயாக பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கே வந்து எல்லா டாக்டர்கிட்டையும் வீடியோ ஃபஸ்ட்டு பார்த்தோம். அவங்க வந்து சர்ஜரி ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட அனுப்புனாங்க. அங்கே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க வந்து எழுதி கொடுத்தாங்க, கண்டிப்பாக வந்து சிடி ஸ்கேன் பண்ணிவிடுங்க, எதுக்கும் சின்ன பையன் இல்லைங்களா அதனால் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதி கொடுத்த உடனே அங்கே போனால் வந்து ஒரு மாதம் தள்ளி தான் எல்லாம் டோக்கன் கொடுப்பாங்க. கடவுள் புண்ணியத்தில் என்னன்னு தெரியல, அவங்க குழந்தைய நினச்சிட்டு சின்ன பையனா அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்ன உடனே அவங்க உடனே வந்து இப்பயே பண்ணிவிடுங்க ஒரு ஒன் ஹவர்லன்னு சொல்லிட்டாங்க. அங்கே நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் நெக்ஸ்ட் மந்த்து நெக்ஸ்ட் மந்த்து தான் டேட்டே கொடுத்தாங்க. டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி சிக்ஸ் அந்த மாதிரி. மனசு கஷ்டமாக இருந்துச்சு, ஐயோ இத்தனை நாள் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரி என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சா, சரி ஒரு வேளை ரொம்ப லேட் ஆச்சுன்னா வெளியில் பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க வந்து உடனே கடவுள் புண்ணியத்தில் நீங்கள் வந்து இப்போ பரவாயில்ல சின்ன பையன் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க டோக்கன் வந்து அவங்களோட சிஸ்டமில் அது இருக்குது போல இருக்குது, சின்ன குழந்தைனால உடனே பண்ணணும்னு சொல்லி அதனால ஒன் ஹவரில் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரிப்போர்ட் வந்து நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு தரதா சொல்லியிருக்காங்க. நாளைக்கு காலையில் இதே மாதிரி ஏழு மணிக்கு ஒரு பஸ்ஸு போகுது, செவன் டுவெண்ட்டின்னு நினைக்கிறேன். அந்த பஸ்ஸில் போனால் கரெக்டாக இருக்கும். அந்த பஸ்ஸில் போயிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் பையனோட அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் காமிச்சிட்டு எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் ஒரு மனசு திருப்தியாக இருக்கும். மனசுக்குள்ளே வந்து ஒரு பயமாகவே இருக்கும். ஒரு தடவை விழுந்துட்டான்றதுனால மறுபடியும் மறுபடியும் நான் வந்து அதை வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அவங்க அப்பா வந்து ரொம்ப வந்து அடிக்கடி வந்து சின்னதாக ஏதாவது உடம்பு முடியலன்னா ஒருவேளை தலைவலிக்குதா அதனால தான் அப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மனசு கஷ்டப்படுவார். ரெண்டு பேருக்குமே பசங்களுக்கு ஏதாவது ஒரு சின்னதாக உடம்பு சரியில்லைன்னா கூட அவங்க அப்பா ரொம்ப வந்து மனசு கஷ்டப்படுவார். அதே மாதிரி தான் இந்த தலையில் வந்து கீழே விழுந்தது, அதுவும் பின்னாடி தலை வேறு, அதனால் கண்டிப்பாக பயமாகவே இருந்தது. ஒரு வழியாக இன்றைக்கி போயிட்டு வந்தோம். கடவுள் புண்ணியத்தில் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் பரவாயில்ல, குழந்தைக்கு உடம்பு சரியாயிடும் அப்படின்னா மனசு சந்தோஷமாயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ நாளைக்கு தான் என்ன சொல்லுவாங்க டாக்டர்னு அது ஒரு பக்கம் இருக்குது. கண்டிப்பாக வந்து காலையில் சீக்கிரமாக போயிட்டு ரிப்போர்ட்லாம் வாங்கிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன்.
கீழே விழுந்துட்டான். அதுக்கப்புறம் லைட்டாக வீங்கி இருந்தது. ஐஸ் வச்சு தேய்ச்சி விட்டேன், உடனே சரியாக போயிடுச்சு. நானும் ரெண்டு மூணு தடவை தொட்டு பார்த்தேன், எந்த இதுவும் தெரியலை. இருந்தாலும் ஏதாவது ஓடும்போது வலிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னான். அதனால் மனசுக்கு வந்து பயமாக இருந்துச்சு, பதற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து சரி கண்டிப்பாக நம்ம செக் பண்ணி பார்த்துடணும் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இன்றைக்கி பார்த்துட்டு வந்தோம். போயிட்டு வந்துட்டேன். இப்போ தான் உட்காந்துருக்கேன். மதியத்துலேருந்து எதுவுமே சமைக்கலை. வெளியில் வந்து ஹோட்டலில் அந்த சாப்பாடு காமிச்சேன். அந்த சாப்பாடு வந்து சுத்தமாக நல்லா இல்லை. ஆனால் சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது, நான் அதனால் நான் எதுவும் சொல்லலை. கொஞ்சமாக சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் ஒரு குடித்தோம், ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தோம். பஸ்ஸில் வேணாம்னா பஸ்ஸு வந்து மிஸ் ஆகிடுச்சு. லாஸ்ட் பஸ்ஸு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பஸ் இல்லை. கவர்மெண்ட் மெடிக்கல்னாலே காலையிலேருந்து ஈவினிங் ஆகிடும் அப்படி தான் இருந்துச்சு. பஸ்ஸு அங்கேருந்து மறுபடியும் ஆட்டோ பிடிச்சிட்டு அங்கேருந்து தூரமாக இருந்து மறுபடியும் வீட்டுக்கு வந்தேன். இப்போ வந்து வீட்டுக்கு வந்த அப்புறம் பால் வந்து ஜஸ்ட் லைட்டாக வந்து சூடு பண்ணி வச்சுருக்காங்க, கெட்டு போயிடக்கூடாதுனால. இப்போ நான் வந்து மறுபடியும் அதை சூடு பண்ணிகிட்ருக்கேன். சூடு பண்ணிவிட்டு பசங்களுக்கு
சரி ஏதாவது செய்யலாம்னு பார்த்தேன். அதுக்குள்ளே வந்து இங்கே வளையல் வந்து இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா, அதை தான் காட்டுறேன். இந்த மாதிரி சைடில் போடுற வளையலும் நடுவில் போடுற வளையலும் ஆல்ரெடி புதுசு வச்சுருக்கேன், ரொம்ப நாள் ஆச்சு. இந்த வளையல் வந்து பச்சை கலர் வளையல் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு. ஒரு டசன் வந்து அறுபது ரூபான்னு சொல்லிட்டு மூணு டசன் வாங்கியிருந்தேன். ஆனால் வந்து நம்ம ஒரு தடவை வாங்கிட்டு ஆறு மாதத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அந்த வளையல். அந்த அளவுக்கு லேமினேஷன் அப்படி இருந்தது. இப்போ வரைக்குமே புதுசு மாதிரியே இருக்குது. இந்த வளையல் வந்து கலர் ஃபேட் ஆகிடுச்சுன்னா இது வந்து போடுறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஒரு டசன் நாற்பது ரூபா, ரெண்டு டசன் வாங்கிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் டைம் வந்து சைடில் ஆட் பண்ணுற வளையல் கொஞ்சம் வாங்கியிருக்கேன் எக்ஸ்ட்ராவாக, அதையும் சேர்த்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டு டசன் வாங்கினேன். எப்போவுமே மூணு டசன் வாங்குவேன். இப்போ வந்து சைடு வளையல் இருக்குது வீட்டிலனால ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்கேன். சிக்ஸ் மந்த் ஆகிடுச்சு இந்த வளையல் போட்டு. இந்த மாதிரி எப்போல்லாம் எங்கேயாச்சும் கடைக்கு போகிறேனோ ஏதாவது புது வளையலாக நல்ல வளையல் பார்த்தா வாங்கி வச்சுப்பேன். அந்த மாதிரி தான் இப்போ வந்து சைடு வளையல் இருக்குது. இப்போ குழந்தைங்களுக்கு ஏதாவது சைட் டிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சி குடிக்கிறேன்னு சொன்னாங்க. எங்கள் மாமியார் வந்து அந்த பக்கம் வீட்டிலேருந்து கஞ்சி கொண்டு வந்தாங்க. வீட்டில் வந்து ஒரு சில டைமில் நான் சமைக்கலைன்னா அங்கேருந்து கொண்டு வந்துடுவோம். நான் சமைச்சிருக்கேன், அவங்க ஏதாவது குழம்பு ஐட்டம்ஸ் அந்த மாதிரினா நான் தினமும் கொடுத்து விடுறேன் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. வீட்டுக்கு வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணி கொஞ்சமாக கடலை மாவு மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணி அதை வந்து எண்ணெயில் லைட்டாக வந்து இந்த மாதிரி பொரித்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து சத்து மாவு காலையில் கொடுத்துருந்தேன், பார்த்துருப்பீங்க. அது வந்து அரைச்சது பையன் போய் ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பத்து ரூபா வாங்கினாங்க இதை அரைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு காலையில் கொண்டக்கடலையில் வேக வச்சுருப்பேன், பார்த்துருப்பீங்க. அந்த உருளைக்கிழங்கு அப்படியே இருந்தது, தண்ணியில் போட்டு வச்சுருந்தது. அதில் வந்து ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வெள்ளரிக்காய், கொஞ்சம் மிக்சர், உருளைக்கிழங்கு கொஞ்சம் உப்பு போட்டு தனியாக பிசைஞ்சிட்டு சின்னவனுக்கு மட்டும். இந்த பக்கம் வந்து பெரியவனும் நானும் சாப்பிட்றதுக்கு பச்சை மிளகா, உப்பு, மிக்சர், உருளைக்கிழங்கு வேக வச்சது, வெள்ளரிக்காயெல்லாம் போட்டு அதை ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணி, இந்த பக்கம் கத்திரிக்காய் வந்து சுட்டெடுத்தது, அதாவது எண்ணெயில் பொரிச்செடுத்தது, அந்த மிக்சிங். அதுக்கப்புறம் கஞ்சி சாதம்
எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து பாத்திரம்லாம் மீதி மீதி எல்லாம் என்னென்ன பாத்திரம் இருந்ததோ எல்லாத்தையும் எடுத்து கழுவிட்டு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து ரொட்டி ஏதாவது செஞ்சு சாப்பிட்லான்னு பார்த்தா ரொட்டி செஞ்சுட்டா மத்தியானத்துலேருந்து எதுவும் சாதம் சாப்பிடல. அதுவும் நாளைக்கு வந்து வியாழக்கிழமைன்றதுனால எனக்கு விரதம், பச்சரிசி சாதம் தான் சாப்பிடுவேன். அதனால சரி கொஞ்சம் கஞ்சி குடிச்சிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சி சாதம் சாப்பிட்டுட்டோம்.
பாத்திரம்லாம் கழுவும்போது பசங்க அங்கேயே நிற்பாங்க, வெளியே இருட்டாக இருக்கனால. நான் கழுவி கொடுத்தா ஒன்று ஒன்றா கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு வந்துடுவாங்க. இந்த பக்கெட்டில் வந்து தண்ணி ஃபுல்லாக பண்ணி வச்சா நாளைக்கு வியாழக்கிழமை, அதனால் வீடு வாசல்லாம் கழுவுறதுக்கு தண்ணி இப்போ எடுத்து வச்சுருவேன். ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது. காலையில் ஒரு வேளை மழை வந்ததுன்னா வெளியில் போக முடியாது, குழா இருக்கும். அதோடு கூடவே கரண்ட் இருக்குமா இல்லையான்னு தெரியல. அதனால் தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு எடுத்து வச்சுட்டு உள்ளே எல்லாத்தையும், அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் பசங்க ஒன்று ஒன்றா கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு வந்தாங்க. நானும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் தூங்கலான்னு சொல்லி கிளம்பிட்டோம்.
பசங்களுக்கு பாய் போடுறதுக்கு அவங்களே அந்த பெட்ஷீட் நல்லா
உதறிட்டு அவங்களே போட்டுருவாங்க. நான் அப்பாவுக்கு பாய் போட்டுட்டு வரதுக்குள்ளே அவங்களே வந்து அதை நல்லா சுத்தம் பண்ணி கட்டில் மேலே இருந்ததெல்லாம் அவங்க போட்டுட்டாங்க. நான் போயிட்டு அப்பாவுக்கு பாயெல்லாம் போட்டு ரெடி பண்ணிவிட்டு வந்துட்டேன். தண்ணி எடுத்து உள்ளே வச்சுட்டு இப்போ பாத்திரம்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிஞ்சுது. இப்போ எடுத்து வச்சாச்சு. பசங்களும் பாய் போட்டுட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. விளையாட்டுலாம் போதும், காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு ரெடியாக வேண்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு படுக்க சொன்னேன். ஆல்ரெடி வந்து ஒம்பது மணி ஆகிப்போச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட், விலாக் முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.